ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு வந்து கோயில்களில் வந்து முக்குறுணி கொழுக்கட்டை செய்வாங்க. அது என்ன முக்குறுணி கொழுக்கட்டை அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவதுங்க, இப்போ வந்து மு விநாயகருக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கொழுக்கட்டை சுடுவாங்க. விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுனாவே என்ன செய்வாங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கொ கொழுக்கட்டை சுடுவாங்க. அது வந்து எங்கேனாக்கா ரெண்டு இடத்துல, மீனாட்சி அம்மன் கோயில்லையும் அங்கே உள்ள விநாயகருக்கும் இந்த ம முக்குறுணி விநாயகருக்கு வந்து அங்கே இருக்கிற விநாயகர் பேரே முக்குறுணி விநாயகர். அதுக்கு போய் வந்து பதினெட்டு படி அரிசி மாவில் வந்து செய்த கொழுக்கட்டை தான் முக்குறுணி கொழுக்கட்டை. அதாவது இது எப்படி செய்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஒரு ராட்சச கொழுக்கட்டையாக இருக்கும் இது. இதை வந்து பெரிய நான் ஒரு நான் பெரிய இதில் வச்சு ஒரு அதை செய்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான செயல். அதை செஞ்சு அழகாக எடுத்துகிட்டு வந்து விநாயகருக்கு படிப்பாங்க படைப்பாங்க. விநாயகருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதுதான் ரொம்ப விசேஷமான ஒன்று. அதாவது அது அந்த கொழுக்கட்டை குறுகணினா வந்து ஒரு ஆறு படின்னு அர்த்தம். குரு குருணினா சாரி குருணினா முக்குருணி சொல்கிறோம்ல, அந்த குருணியை மாத்திரம் எடுத்திங்கன்னா அதுக்கு பேர் வந்து ஆறு படின்னு அர்த்தம். அப்போ முக்குருணினா மூணு இன்டு ஆறு பதினெட்டு படி. இந்த பதினெட்டு படி அரிசியை நல்லா வந்து இடித்து மாவாக்கி அதை பக்குவப்படுத்தி அதில் வந்து கொழுக்கட்டை வேக வைப்பாங்க. அந்த அது மாதிரி தான் இப்போ வர்ற இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இந்த கொழுக்கட்டை வந்து மீனாட்சி அம்மன் கோயில்லையும் சரி, உச்சி பிள்ளையார் கோயில்லையும் சரி, இந்த முக்குறுணி கொழுக்கட்டை வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு பூஜையாக செய்வாங்க. அது விநாயகருக்கு ரொம்ப ஒரு விசேஷமான பூஜையாக தான் இருக்கும். அவங்க அந்த அவருக்கு வந்து அவருடைய அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவ அந்த ஒரு படையல் வச்சு அதை அதை வந்து சாமிக்கு படைச்சிட்டு பக்தர்களுக்கு அதை வந்து பிரசாதமாக கொடுக்கல ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கும் அந்த முக்குறுணி விநாயகருக்கு மெகா கொழுக்கட்டை படையல் நிகழ்ச்சி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அழகான ஒரு பெரிய நிகழ்ச்சியாகவே இது செஞ்சுட்டு வராங்க. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் நம்ம சொல்லுவோம் முக்குறுணி கொழுக்கட்டை முக்குறுணி கொழுக்கட்டை, அது என்னன்னு தெரியாததுக்கு தான் இந்த பதிவு. நம்மளும் வீட்டில் வந்து முக்குறுணி கொழுக்கட்டை செய்ய முடியாட்டியும் விநாயகருக்கு பிடிச்ச மோதகம், பிடி கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு வச்சு படையல் போட்டு விநாயகருடைய பரிபூர்ண அருள் கிடைக்க பொரி பொட்டுகளை எல்லாம் வச்சு அவருக்கு நெய்வேத்தியமாக, அவருக்கு நாவற்பழம் ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் செஞ்சு விளாம்பழம் எல்லாம் வச்சு நம்மளால் என்ன முடியுமோ அதெல்லாம் வச்சு விநாயகரை நம்ம வந்து வணங்கினோம்னா நம்மளுக்கு ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில் விநாயகர் வந்துட்டு இருப்பார். முழு முதற் கடவுள் அவர். அவருக்காக நம்ம என்ன செஞ்சாலும் என்ன வேண்டிக்கிட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஒரு சிறப்பான விநாயகர் சதுர்த்தியாக அமையணும். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் விநாயகர் சொல்லுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணி தருவார். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இந்த முக்குறுணி கொழுக்கட்டைனா என்னன்னு நீங்கள் சொல்லலாம். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.